திருப்பத்தூரில் கிறிஸ்துமஸ் விழா தேவாலயங்களில் நள்ளிரவு பிரார்த்தனைகள் நடந்தன. இயேசு பிறந்தநாள் உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கிறிஸ்தவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையடுத்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள தூய அமல அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா நள்ளிரவில் கோலாகலமாக நடைபெற்றது. ஆலய பங்கு தந்தை அற்புத அரசு தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தேவாலயத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய குடிலில் குழந்தை இயேசு, மரியாள், குழந்தை யோசேப்பு, ஆடுகள், தெய்வதூதர்கள் சிலைகள் வைக்கப்பட்டு இயேசு பிறக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது கிறிஸ்துமஸ் தாத்தா ஆடிப்பாடி மகிழ்ந்து இயேசு பிறப்பு குறித்து தெரிவித்தார். தொடர்ந்து இயேசு பிறந்ததற்கான சிறப்பு கீதங்கள் இசைப்பும் கிறிஸ்துவ பிறப்பு பாடல்களும் கிறிஸ்தவர்களால் பாடப்பட்ட திருப்பலி நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் அனைவரும் புத்தாடை அணிந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அன்பை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் இங்குள்ள எய்ஜி சபை மற்றும் TELC தேவாலயங்களிலும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூரில் கிறிஸ்துமஸ் விழா தேவாலயங்களில் நள்ளிரவு பிரார்த்தனைகள் நடந்தன. இயேசு பிறந்தநாள் உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கிறிஸ்தவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையடுத்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள தூய அமல அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா நள்ளிரவில் கோலாகலமாக நடைபெற்றது. ஆலய பங்கு தந்தை அற்புத அரசு தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தேவாலயத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய குடிலில் குழந்தை இயேசு, மரியாள், குழந்தை யோசேப்பு, ஆடுகள், தெய்வதூதர்கள் சிலைகள் வைக்கப்பட்டு இயேசு பிறக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது கிறிஸ்துமஸ் தாத்தா ஆடிப்பாடி மகிழ்ந்து இயேசு பிறப்பு குறித்து தெரிவித்தார். தொடர்ந்து இயேசு பிறந்ததற்கான சிறப்பு கீதங்கள் இசைப்பும் கிறிஸ்துவ பிறப்பு பாடல்களும் கிறிஸ்தவர்களால் பாடப்பட்ட திருப்பலி நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் அனைவரும் புத்தாடை அணிந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அன்பை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் இங்குள்ள எய்ஜி சபை மற்றும் TELC தேவாலயங்களிலும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூரில் கிறிஸ்துமஸ் விழா தேவாலயங்களில் நள்ளிரவு பிரார்த்தனைகள் நடந்தன. இயேசு பிறந்தநாள் உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கிறிஸ்தவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையடுத்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள தூய அமல அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா நள்ளிரவில் கோலாகலமாக நடைபெற்றது. ஆலய பங்கு தந்தை அற்புத அரசு தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தேவாலயத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய குடிலில் குழந்தை இயேசு, மரியாள், குழந்தை யோசேப்பு, ஆடுகள், தெய்வதூதர்கள் சிலைகள் வைக்கப்பட்டு இயேசு பிறக்கும் நிகழ்வு நடைபெற்றது.
அப்போது கிறிஸ்துமஸ் தாத்தா ஆடிப்பாடி மகிழ்ந்து இயேசு பிறப்பு குறித்து தெரிவித்தார். தொடர்ந்து இயேசு பிறந்ததற்கான சிறப்பு கீதங்கள் இசைப்பும் கிறிஸ்துவ பிறப்பு பாடல்களும் கிறிஸ்தவர்களால் பாடப்பட்ட திருப்பலி நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் அனைவரும் புத்தாடை அணிந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அன்பை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் இங்குள்ள எய்ஜி சபை மற்றும் TELC தேவாலயங்களிலும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூரில் கிறிஸ்துமஸ் விழா தேவாலயங்களில் நள்ளிரவு பிரார்த்தனைகள் நடந்தன. இயேசு பிறந்தநாள் உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கிறிஸ்தவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையடுத்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள தூய அமல அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா நள்ளிரவில் கோலாகலமாக நடைபெற்றது. ஆலய பங்கு தந்தை அற்புத அரசு தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தேவாலயத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய குடிலில் குழந்தை இயேசு, மரியாள், புனித யோசேப்பு, ஆடுகள், தேவதூதர்கள் சிலைகள் வைக்கப்பட்டு இயேசு பிறக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது கிறிஸ்துமஸ் தாத்தா ஆடிப்பாடி மகிழ்ந்து இயேசு பிறப்பு குறித்து தெரிவித்தார்.